வணக்கம் நண்பர்களே. நேற்று நம்ம குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஃபைல் த்ரீ யார் யார் டெண்டர் கூட்டணி கட்சியெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுலேயே பாதி கில்லி ஏற்பட்டிருக்கும். என்ன அது வந்து என்ன யார் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆச்சு, என்ன சம்மந்தம், அதெல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிரும் சொல்லியிருக்காரு. மாநில திட்டங்கள் எப்படி சில கட்சி தலைவர்கள் நடந்து நிறுவனங்களுக்கு நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ அது வந்துன்னா அரசியலை புரட்டி போடுங்கிறாரு. இதில் இவர் கொடுக்குறாரு, முதல் ஒன் டூவில் கொடுத்துருக்காரு. இது மேலே டெல்லியிலையும் கொஞ்சம் அது சம்மந்தமாக பார்க்கணும். இந்த கனிமொழிட்டெல்லாம் இந்த டீட்டெயிலெலாம் வாங்கிக்கிறாரு அமித்ஷா, ஆனால் எடுக்கிறதுலன்ற மாதிரிலாம் வருது. ஸோ அது எதுவும் பண்ணாது. இப்போ கூடி பாருங்கள், எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மெஜாரிட்டியாக பாஜக இருக்கும் போதே கொஞ்சம் எடுத்துருக்கலாம், அந்த டிஎம்கே ஒரு பிடி பிடிச்சிருக்கலாம். பொன்முடி போய் வெளில வந்து மந்திரி மாட்டேன்னு சொல்லி மந்திரி வெளில வந்து மந்திரி ஆனது இப்போ கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்லேயே. அது இல்லாமல் தான் வெளில பெயிலில் வந்த செந்தில் பாலாஜி. இப்போ அது பதிமூணாம் தேதிங்கிறாங்க. இப்போ டங்ஸ்டனுக்கு இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. டங்ஸ்டனில் அவன் எல்லாம் வேணுன்ற மாதிரி எல்லாம் ஒப்புதல் கொடுத்து அது பெரிய சட்டசபையில் கலப்பரமே போய்ட்டு அது என்ன வாங்கி தின்னான்னு தெரியல. திராவிட மாடல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மக்கள் பிரச்சனையாகும்போது ரெட்டை நாடகம் போடுறோம். நெக்ஸ்ட் இப்போ அது Annamalai தான் பார்த்துட்ருக்காரு. இவர் சொல்லலாம் யாருக்கு எழுதி லெட்டர் எழுதிட்டு உட்காந்துக்க வேண்டியதான். இந்த பக்கம் காசை வாங்கி கல்லால் போட்டாச்சு, டங்ஸ்டன் வேண்டாங்கிறது. இதே தான் நிறையா கூத்து பண்ணியிருக்காங்க பழத்துலேருந்து. என்ன இவெல்லாம் தண்ணி இதில் எதில் நிலையான இது கிடையாது, எழுத வேண்டியதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்னா தலை நிமிர்னா எங்கே போய் தமிழன் தலை நிமிர் தள்ளாடி கொண்டிருக்கான் மது போதையில். ஆண்கள் பெண்கள் பள்ளி மாணவ மாணவியர்கள் கூட போதைக்கு அடிமையாகி நடுவோன்னு பாராமல் ரகளையெல்லாம் போடுறாங்க. தடுக்கி விழும் இடங்கள்லாம் மதுக்கடை, பஞ்சு மிட்டாயிலிருந்து எல்லாவற்றையும் விதவிதமாக போதைப் பொருள், அந்த மித்து வந்துருச்சு. அரசு நடத்த வேண்டிய கல்விக்கூடங்களிலும் தனியார் தனியார் நடத்த வேண்டிய மதுக்கடையிலும் அரசு நடத்துறதுக்கு காரணம் என்ன? அதாவது கல்விக்கூடங்களை தனியார் நடத்துது, இதை வந்து மது வந்து கவர்மெண்ட்டே நடத்துகிறோம். என்ன மதுக்கடை நடத்தாலும் கோடி கோடியே பணம் வந்து கஜானாவில் குவியுது. அதனால் மதுவிலக்கு அறிவிப்பால் பல தொழிலை இழந்தோம். சில அமைச்சர்கள் சாராய பணிக்கு சாமரம் வீசுகின்றனர். மது விற்பனை குறைந்து விடக்கூடாது என்பதில் காட்டுகிற அக்கறையை மதுவால் சீரழியும் இளைஞர் சமூகத்தின் அதெல்லாம் காட்ட மாட்டோம். போதையில்லா தமிழகம் என்று மேடையில் பேச முடியலால் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம், விற்பனை, கடத்தல் போன்றவற்றை தடுக்க முடியல. அது சும்மா வாயில் சொல்கிறது. குடிகாரத்தை குடித்தால் அரசுக்கு வருமானம், கள்ளச்சாராயம் குடித்திருந்தால் குடும்பத்துக்கு வருமானம் என்ற அரசியல் சித்தாந்தம் மாறாத வரை மதுக்கு எதிராக அத்தனையும் பகல் வேஷம்தான். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நல்லா தெரியுது. திராவிடியன் ஸ்டாக்ஸ்னால ஒரு பக்கம். அப்படி இந்த ஆதவர்ஜுன் ஏதோ குரல் கொடுத்தாரு, அவர் அந்த இது இல்லை அந்த தலித் சமுதாயத்தில். ஆனால் அங்கேருந்து கடைசியில் எதை சொல் பற்றி சொன்னார் அவரே திருமாவளவன் அவர் நீக்கியிருக்கா அப்படி. அப்போது திமுக கட்சி திராவிட பிரச்சாரத்தை இப்போயே துவங்கி விட்டாரா என்னன்னு தெரில, அது நாளாகும் போது தெரியும் ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த Annamalai வந்தப்புறம் தான் டவுட்டே இல்லாமல் இவங்கெல்லாம் வந்து தூக்கம் கெட்டு போச்சுன்னு தெரியுது. அதுக்கு உதாரணம் இந்த ஐஏஎஸ் ப படிச்சுட்டு இருந்தார் செந்தில் பாலாஜி ஏதோ உளறி நல்லா மாட்டிக்கிட்டார். என்று சென்று படித்தாலே சமூக மாற்றம் ஏற்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த விளைகின்றன அப்படின்லாம் சொல்லி அதுக்கு ஒரு பதில் கொடுத்தாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம்னா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அதானி சம்மந்தமாக சொன்னப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி ராம்தாஸ் கேட்டப்போ வேறு வேலை இல்லைன்னு சொன்னார். வெளியில் பேசுகிறது வேறு, சட்டசபையில் என்ன சொல்கிறாரு, நான் சந்திக்கவே இல்லைங்கிறது. ஏன்னா சட்டசபையில் இவர் சந்திக்கவே இல்லைன்னு சொல்கிறாருன்னா அதை எதிர்த்து யாரும் கேஸ் போட முடியாது. அது பொய்யா கூடி இருக்கலாம், அதை பற்றி இல்லை. பட் வெளியில் சொல்கிறது சொல்ல மாட்டேங்கிறார், மௌனமாக இருக்கார். சந்திக்கணும்னு உதயநிதி சொல்கிறபடி ஸ்டாலின் சொல்கிறபடி வெளியில் என்ன வேணாலும் பேசலாம். அப்போ வாய் வெளியில் பேசவே இல்லை. பட் சட்டசபையில் பேசினது அது யாரும் எதிர்த்து கேஸ் போடுறதுக்கு இல்லை. அதனால் விவரமாக பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு அன்றைக்கி ஒப்புதல் கொடுக்காம கொடுத்து பணத்தை எல்லாம் பண மூட்டையை வாங்கின அப்புறம் இப்போ மக்கள் பிரச்சனையை சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு இப்போ சட்டசபையில் நான் இருக்கும் வரைங்கிறார் இவர். அப்புறம் அடுத்தாப்புல உதயநிதி ஆக்குறாரா, உதயநிதி வந்தால் அதை அலோவ் பண்ணுறா அப்படியா, அப்படி மீறி வந்தால் நான் ரிசைன் பண்ணுறேன்லாம் சொல்கிறேன். அது ஒப்புதல் கொடுத்து டெ டெண்டர் கரெக்டாக வாங்கியாச்சு காசு அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு கிளவராக இப்படி மூமெண்ட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இருக்கும் வரைன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இவர் வந்து இப்போ பயங்கர சத்தம் போடுற எண்பத்தி வயசில் அடிக்கடி ஆஸ்பத்திரியில் போகிற துரைமுருகன், இவங்கெல்லாம் சீனியர் கொடுக்கணும், இங்கே மன்னர் ஆட்சி மாதிரி வந்துட்டுருக்கு இவங்களே குடும்பமாக. சரி, அவர்லாம் எம்ஜிஆர் சொல்லி படித்தாலும் கருணாநிதிட்ட வந்தப்புறம் டயஸ் கழட்டையெல்லாம் சட்டையெல்லாம் கழட்டிட்டு பெஞ்சு மேலே ஆடுற கேஸ் அவங்கெல்லாம். அதுக்கு வந்து பாடம் எடுக்கக்கூடியவரே கருணாநிதி தான் நம்ம அந்த காலத்தில், அவர் தான் வாத்தியார். அப்புறம் இது எம்ஜிஆர் இருக்கும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு உளவுத்துறை பார்த்தப்போ தான் தெரிஞ்சு ஒன்றும் பதில் பேசலை. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவ்வளோ கற்று கத்த வேண்டியிருக்கு. எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டார், இவங்களை எப்படி இது பண்ணுறேன்ட்டு இந்த ரவுடிகளுக்கு ஈக்குவலாக ரவுடி கிரியேட் பண்ணிட்டார். தாமரக்கண்ணு ஒரு எம் எம்எல்ஏ இருந்தார், அந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் நினைக்கிறேன். கரெக்டாக பண்ணி கப்சிப்னு ஆகிட்டார். அப்புறம் உளவுத்துறை சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்படி கருணாநிதி அந்த மாதிரி குட்டி கலாட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. நேற்று அந்த கற்று கத்துறாரு. இந்த வயசில் ஆட்டு பரவணத்தில் அடிக்கடி போகிற ஆள் இப்போ எண்பத்தஞ்சு வயசில் இந்த கற்றுனா நாற்பது வயசுல இவங்க எல்லாம் என்ன அட்டகாசம் பண்ணிப்பான் பாருங்கன்ற. அதுதான் ரவுடி கட்சி ஒன்று. அப்புறம் ஏதோ தடுப்பணை கேட்கும்போது ஆயிரம் தடுப்பணை கட்டுறேன்றாங்க. ஒரு தடுப்பணையில் கமிஷனே முப்பது நாற்பது வருஷம் வரும். இங்கே போய் பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது. ஆயிரம் தடுப்பணை ரெண்டு வருஷம் ஆட்சியில் எத்தனை தடுப்பணையில் அதில் என்ன புட்டடிச்சிட்டு போகிறருக்காங்கன்னு தெரியல. ஏற்கனவே அறுபது கோடி மணல்லன்ட்டாங்க துரைமுருகனை.
இப்படி தான் போயிட்டுருக்கு. மக்கள் திருந்தினா கொஞ்சம் ட மாற்றி சிந்திச்சு யோசித்து போட்டால் இவெல்லாம் பெண்ணங்கால போட்டால் ஓட விட்டுறலாம். இல்லைன்னா திருப்பி அவன் ஆட்டுக்கு அடிச்சிட்டு இருப்பான். நீ எல்லாம் விலைவாசி ஏறும், நல்லா இருக்குது. நன்றி.